ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணணும்னா I think first நீங்கள் என்ன பண்ணணுன்றது ரொம்ப கிளியராக இருக்கணும். காஸ்ட் டிசைட் பண்ணிக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தனியாகவே நிறைய விஷயத்த பண்ணலாம். பட் ஒரு சொசைட்டியில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னா நம்ம கூட சில பேர் தேவை. அது 5 பேரோ 10 பேரோ 100 பேரோ what ever it is. அந்த பீப்புள் யார், யார் கூட சேர்ந்து நம்ம இதை பண்ண போகிறோம். ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதுக்காக ஒரு என்ஜிஓ அப்படின்றது இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளே சேர்ந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளே நிறைய விஷயத்த பண்ண முடியும். மகாத்மா காந்தி ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் வாங்குறதுக்கு ஒன்றும் காங்கிரஸ் பார்ட்டி இருந்தது, பட் அதுக்கு அவங்க ஒன்றும் அமைப்புலாம் செட்டப் பண்ணல. ஸோ பெரிய பெரிய விஷயத்தையே வந்து அச்சீவ் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் பண்ண ஆரம்பிங்க. விதவுட் ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமையே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். பண்ணிட்டு வாலண்டியர் பண்ணலாம். மற்ற ஆல்ரெடி யாரோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட சேர்ந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். நீங்கள் எப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து ஓகே இதுதான் நம்ம பண்ண போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம், இவங்க கூட தான் சேர்ந்து பண்ண போகிறோன்றதெல்லாம் டிசைட் ஆயிடுச்சுன்னா என்ஜிஓ செட்டப் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரஸ்ட், சொசைட்டி, ஒரு செக்ஷன் 8 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணணும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், டேக்ஸ் பண்ண முடியாதுன்றதுக்காக சில எக்ஸம்ஷன் வாங்கணும். வாங்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஐடி இது வாங்கிட்டீங்கன்னா ஒரு வெப்சைட் செட்டப் பண்ணிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் ஒரு சிம்பிளா ஒரு ஸ்டெப் சொல்லணும்னா ஒரு என்ஜிஓ ஆரம்பிக்கிறது எப்படின்றது.